ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் UNGAL RAFEEQ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கிரிக்கெட் கிரவுண்டில் பவுண்டரி லைன் சுற்றி ஒரே செடியாக வளர்ந்துருந்துச்சு.
ஹாய் ஹலோ வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்டில் ஃபுல்லாக பார்ட்ரு பவுண்ட்ரி பார்ட்ரு எல்லாமே ஒரே செடியாக இருந்தது. பால் உள்ள சுத்தமாக தெரியாமல் இருந்தது.
அதை க்ளீன் பண்ணுறதுக்கு மிஷின் எடுத்துகிட்டு வந்தோம்.
அதனால் இன்றைக்கி மிஷின் எடுத்து வந்து இந்த புல்லெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தோம். இப்போ க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
நம்ம நண்பர் சுந்தர் தான் அதை பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் நம்ம ரூபன்.
நண்பர் சுந்தர் அவர்கள் மிஷின் போடுறாரு. பக்கத்தில் ரூபன் நிற்கிறாரு. மிஸ்டர் ரூபன்
பால் ரூபன் பால் உள்ளே போனால் தெரியாது, எடுக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆகிடும்.
போட்டு தள்ளிட்டுருக்காரு எல்லா செடிகளையும்.
அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா பவுண்டரி லைனுங்கிறதுனால
ஆனால் பின்னாடி வீடியோக்கு பின்னாடி இருக்காங்க நாலஞ்சு பேர். எல்லாம் வேடிக்கை தான் பார்க்குறாங்க, அவனுக்கு கிட்ட வர மாட்றானுங்க.
எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வருவாங்க, இதுக்கப்புறம் வருவாங்க. உள்ளே முடிச்சு வாரிட்டுருக்குறோம். இடம் கொஞ்சம் தான் பவுண்டரி லைனில், ஆனால் செடி வெட்ட வெட்ட வந்துக்கிட்டே இருக்குது. நண்பர் சுந்தரம் மிஷின் ஓட்டிக்கிட்டே இருக்கிறாரு. நடந்துக்கிட்டே இருக்குது வேலை. பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பவுண்டரி லைனில். வாங்கப்பா, இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியே கூட்டுங்கப்பா அப்படின்னு நான் கூப்பிட்றேன். இதுக்கப்புறம் அப்படியே வருவாங்க நண்பர்கள் அனைவரும். இல்லை வெளிச்சமும் கொஞ்சம் அப்படியே வந்துருச்சு. இவர் தான் நம்ம ரமேசனன், எக்ஸ் ஆர்மி மேன். நிற்கிறார் பக்கத்தில். அனீஸ் அவரும் வீடியோ எடுக்கிறாரு. வீடியோவில் தான் ஓடிச்சு, பாதி பேர் வீடியோ தான் எடுத்தாங்க. நானும் வீடியோ தான் எடுக்க சொன்னேன். சரி நம்ம போ அப்லோட் பண்ணுமே நம்ம UNGAL RAFEEQ சேனலில், அதெல்லாம் நானும் வீடியோ எடுக்க சொன்னேன். நம்மளை எடுத்தது வெங்கி, வெங்கட் வெங்கட் என்ற வெங்கி அவர் தான் எடுத்தார். வேலை போயிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் போச்சு வேலை. இப்போ பாருங்கள், இந்த ஒரு சைடு எல்லாம் வெட்டியாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரமேஷ் ப்ரோ நல்ல மனிதர், நல்ல நண்பர், நல்ல அண்ணன், எப்படி வேணாலும் சொல்லலாம். நம்ம நாட்டுக்காக இராணுவத்தில் இருந்துட்டு இப்போ ரிட்டையர் ஆகி வந்திருக்கிறாரு.
அவரை நம்ம எந்த வேலையும் சொல்ல முடியாது. அவர் நம்மளுக்காக கடுமையாக உழைச்சி எல்லையிலேருந்து பாதுகாப்பில் இருந்தார். அதில் அவர் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவருக்கு தனி ரெஸ்பெக்ட் இருக்குது. அனீஸ் கையில் பிடுங்க போயிட்டார். ரொம்ப பெரிய புடுங்கியாக இருக்கார் போல இருக்குது. நல்லா பிடுங்குறாரு செடியை. அடுத்து நமது வீடியோக்குள்ளே வரப்போகிறது யார் பார்க்கலாம். யார் வராங்க யார் வராங்க? அடுத்து ஒரு ஐந்து நிமிடங்கள் அனீசும் ரமேஷனும் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ உள்ள. வேறு யார் இருக்கா? பின்னாடி இருக்காங்க நண்பர்கள், வருவாங்க. இந்த ரூபன் வந்துட்டார். ரூபனுக்கு இடுப்பு வலி போல இருக்குது. நம்ம ரூபன் இடுப்பில் கை வச்சுக்கிட்டே நிற்கிறாரு. சுந்தரே நல்லா மிஷின் போ ஓட்டினார். நம்ம இதே இந்த மிஷினில் சின்ன சின்ன புல் அது மாதிரி செடியாக இருந்துச்சுன்னா பிளாஸ்டிக் ரோப் மாதிரி தராங்க, அது ஃபிக்ஸ் பண்ணி வெட்டலாம். பட் ஆனால் இது எல்லாமே செடி நல்லா நம்ம சுண்டு விரல் சைஸில் இருந்த செடிங்கனால இரும்பு பிளேடு அது போட்டு வெட்ட வேண்டியதாயிடுச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த க பார்டர்லலாம் அந்த கல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப கீழே தரையோட தரையாக போட்டோம்னா பிளேடு மொன்னையாயிரும், அப்புறம் வெட்ட முடியாது, வேஸ்ட்டாக போயிடும். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு அந்த மாதிரி உயரத்துலேயே வெட்டிக்கிட்டால் நல்லது. கல் இல்லை அப்படின்னு நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் நீங்கள் கிரவுண்டோட கிரவுண்டாக மிஷினை போட்டிங்கன்னா அடியிலேருந்து வெட்டிடும். பட் ஆனால் நாம் நம்ம பவுண்டரி லைனில் கல்லுகள் அதிகமாக இருந்ததுனால ரொம்ப கிர கிரவுண்டில் போட முடியல. ஒரு த்ரீ ஃபோர் இன்ச்சு ஹைட்டில் தான் போட்டோம் மிஷினை. போதும், அதுவே பெட்டராக தான் இருந்துச்சு. என்ன அடுத்து வர்றது எல்லாமே மழை காலம், அப்படி கொஞ்சம் வளர விடாமல் பார்த்துக்கணும். நம்ம டெய்லியும் காலையில் six thirty to eight o'clock வரையும் கிரிக்கெட் விளையாடுறதுனால நம்ம டெய்லியும் போய் விளையாடுறோம் காலையில். அதனால் நம்மளுக்கு டெய்லி விளையாடுறதுனால நம்மளுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணால் தான் விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த இதுக்குள்ளெல்லாம் போச்சுன்னா பாலை தேட முடியல, பவுண்ட்ரி லைனுக்கு முன்னாடியே இருக்குது, ரொம்ப முன்னாடி இருக்குது.
இதுக்குள்ளெல்லாம் போச்சுன்னா நம்ம இடுப்பு உயரம் இருக்குது செடி, பாலு கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்காகவே எல்லாம் மிஷின் எடுத்து வந்து பண்ணிகிட்ருக்குறோம். பார்த்தீங்களா, இந்த ஹைட்லேயே போடுறாரு பாருங்கள் நண்பர் சுந்தர் மிஷினை. இந்த நான் தான் தூக்கிட்டு ஓடுறேன். வெட்டின செடியெல்லாம் பவுண்ட்ரிக்கு வெளியே போட்டாச்சு. பார்த்தீங்களா, அப்பப்போ சிக்குது பாருங்கள், செடியே சிக்கும். இன்னும் வேஸ்ட்டு குப்பை துணி அந்த மாதிரிலாம் இருந்தாலும் பிளேடில் சிக்கிக்கும். அந்த இடம் எப்படி என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம பிளேடு போடணும். இந்த இவர் தான் வெங்கட் வந்தார். ஒயிட் ஹவுஸு நம்ம யோகேஷ் சுந்தர் மறுபடியும் எங்கேயோ போகிறாரு. என்ன ஒரு பொறுப்பு அவருக்கு பாருங்கள். சின்ன செடி கூட விடமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சி வெட்டுறாரு. இந்த தான் நம்ம கிரவுண்டு சென்டர் ஸ்பிச்சு. எதுவோ தேடுறாரு. இந்த பாருங்க, இது பொறுப்பு. மறுபடியும் கீழே போட ஆரம்பிச்சாரு. அங்கே இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். அங்கே பாதியிலே விட்டுட்டு வந்துட்டார். ஏன்னா அப்படியே ஈவனாக ஒரே இதாக போட்டு லைனில் பிடிச்சிட்டே போனால் நேராக போயிடலாம். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் போட்டால் அது இங்கே அப்புறம் போயிட்டு மறுபடியும் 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 வந்து வந்து மிஷின் ஓட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த சைடு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே போக சொல்லியிருக்குது. அதெல்லாம் இங்கே ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஆறே கால் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆறே கால் இந்த டைம் ஆரம்பிச்சு. இந்த பார்த்தீங்களா துணி மாட்டிச்சா? இந்த மாதிரி துணி கல் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அது பிளேடு அடி வாங்கிக்கும். துணி கூட பிரச்சனை இல்லை, நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். கல்லில் அடிபட்டால் தான் பிளேடு முன்னேறும். பிளேடு முன்னாடி பெண்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அடுத்து வெட்டாது.